ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் பெற சிட்டா அடங்கல் பெற உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழக அரசு. இந்த உத்தரவு யாருக்கு பொருந்தும், யாரெல்லாம் இந்த பயிர்க்கடன் பெறலாம், எப்படி பெறலாம், என்னென்ன ஆவணங்கள் வேணும், ஸோ எந்த மாதிரி ஆவணங்கள் இந்த பயிர்க்கடனை பெற முடியும், இதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, இதில் தள்ளுபடி எவ்வளோ போகும், இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு 7% வட்டியில் பயிர்க்கடன் வழங்கப்பட்டு வருது. அதை குறிப்பிட்ட காலத்துக்குள் திரும்ப செலுத்திவிட்டால் வட்டி தள்ளுபடி செய்யப்படும். இதனால் கடன் வழங்கும் போது விவசாயிதான் என்பதை உறுதி செய்வதற்காக சிட்டா அடங்கல் சான்று பெறப்படுகிறது. சில சங்கங்களில் அந்த ஆவணங்களின்றி கடன் வழங்கப்படுவதாக புகார்கள் எழுந்தன. எனவே ஒவ்வொரு முறையும் பயிர்க்கடன் வழங்கும் போது சிட்டா அடங்கல் சான்று பெற வேண்டும். குத்தகை நிலமாக இருந்தால் நில உரிமையாளரிடம் 100 ரூபாய் பத்திரத்தில் ஒப்பந்தம் அல்லது சுய உறுதிமொழி பத்திரம் அல்லது VAO சான்று பெற வேண்டும். கோவில் நிலமாக இருந்தால் அறநிலைத்துறை செயல் அலுவலரிடம் சென்று பெற வேண்டும் என சங்க அதிகாரிகளுக்கு கூட்டுறவுத்துறை முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. ஸோ இந்த பயிர்க்கடன் யாரெல்லாம் பெறலாம் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் மட்டுமே பெற முடியும். ஸோ விவசாயிகள்லாம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிலம் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் பெறலாம். நிலத்தை குத்தகை எடுத்தவங்க, குத்தகை எடுத்து விவசாயம் செய்கிறவங்களும் இந்த பயிர்க்கடனை நீங்கள் வந்து பெறலாம். ஸோ இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அந்த திருப்பி இந்த கடனை செலுத்தும் போது உங்களுக்கு வந்து வட்டி தள்ளுபடி செய்யப்படுது. இதில் 7% வட்டி வந்து வசூலிக்கப்படுது. ஸோ ஒரு சில வங்கிகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூட்டுறவு வங்கிகள் மூலமாக தரக்கூடிய பயிர்க்கடன் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அல்லாதவரும் பயன்படுத்தும் வகையில் தந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் இருந்ததால் இப்போது இந்த பட்டா சிட்டா அடங்கல் எல்லாமே கேட்குறாங்க. ஸோ விவசாயிகள் அனைவருமே இதை எடுத்து தான் நீங்கள் வந்து இந்த கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நீங்கள் வந்து கடனை வந்து பெற முடியும். ஸோ இந்த கடனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்னு அவ்வளோ பெருசாக பிடித்தம் செய்ய மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து ரினியூ பண்ணவே போதுமானது. ஸோ அந்த கடனை நீங்கள் செலுத்திட்டிங்கன்னா வட்டி கட்ட தேவையில்ல. ஸோ மிகவும் ஒரு சூப்பரான ஒரு திட்டம் தான் இந்த பயிர் கடன் திட்டம். ஸோ விவசாயிகள் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.